காளான் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாரில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வெள்ளைப்பூடு இஞ்சியோட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிட்ட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து 2 சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லாதனால ஏலக்காய் பொடியாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு 10 மிளகு கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க, புளிக்காத தயிர். அதை தனியாக அரைச்சி ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கிரேவி செய்கிறதுக்கு எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட்டை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து போட்டு நல்லா வதக்கி விடுறோம். வதக்குறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வர்ற மாதிரி வதக்கிட்டு இதை தனியாக வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு மஷ்ரூம் வதக்குனது தனியாக இருக்கட்டும். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், ஒரு பிரியாணி இலை போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா நம்ம மசாலாவை வந்து வதக்காமல் தான் போட்டிருக்கோம், அதனால் அதை நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாரில் இருந்த மசாலாவையும் வந்து நான் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த மசாலா வேணுமோ அந்த அளவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கணும். ஒரு மூடி போட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்ட கொதிக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்ச காளானை சேர்த்துக்கிறோம். காளான் வதக்குறப்போ ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூனுங்கிறது அதிகம், ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு என்னென்னா ஒரு ஸ்பூன் கிட்ட பட்டர் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீனி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய்லாம் வந்து கக்கி உங்களுக்கு கிடைக்கும். கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா Mushroom gravy ரெடி.